ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய தந்தை. அப்ப தந்தை வழி உறவுகளுக்குள்ளோ அல்லது தந்தையாரோடோ நமக்கு ஒரு சில கருத்து வேறுபாடுகளையும் அந்த மன சங்கடங்களையும் கண்டிப்பாக குரு பகவான் கொடுப்பாரு. அதனால குரு தான் பார்வை இருக்கே, நம்ம வந்து எல்லாமே அதை செய்யலாம் இதை செய்யலான்னு என்ன பண்ணக்கூடாதுங்க, எதுலேயும் பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா பாதகாதிபதியாக இருந்து பார்க்கும்போது சகோதர உறவுல இந்த சொத்து ஏதாவது வந்து பத்திரம் பண்ணுறது, நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் திருச்செந்தூர் முருகப்பெருமானையும் வணங்கி உங்கள் அஸ்ட்ரோ கோமதிமாவின் அன்பான இனிய வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கன்னி ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் பார்க்க போகிறோம். அதாவது குரு பெயர்ச்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேஷ ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பயிற்சி ஆக போகிறாரு. ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கன்னி ராசிக்கு நம்ம எப்படி இருக்கும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். கன்னி ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வராரு. முதல்ல கன்னி ராசிக்கு குரு பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலுக்கும் ஏழுக்கும் அதிபதி. அப்போ நான் முதல்ல வந்து இவர் பாதகாதிபதி அப்படின்றத முதல்ல நம்ம மைண்டில் வச்சுக்கணும். அப்போ அவர் ஒன்பதாம் இடத்துல உட்காந்துருக்கார். அப்போ எல்லாம் சொல்லுவாங்க குரு ஒன்பதாம் இடத்துல உட்காந்துருக்கார், பாக்கியஸ்தானத்தை கொடுப்பார். பாக்கியஸ்தானத்துக்கு தான் உட்காந்துருக்காரு. ஆனால் அவர் உங்களுக்கு பாதகஸ்தானத்து அதிபதியாகவும் இருக்கிறதுனால அந்த உறவுகள் சார்ந்து பாதகத்தை கொடுப்பார். அப்போ என்னன்னா ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய தந்தை. அப்போ தந்தை வழி உறவுகளுக்குள்ளோ அல்லது தந்தையாரோடோ நமக்கு ஒரு சில கருத்து வேறுபாடுகளையும் அந்த மன சங்கடங்களையும் கண்டிப்பாக குரு பகவான் கொடுப்பாரு. அதனால முதல்ல நம்ம தெளிவாக இருந்துக்கணும். அப்பாட்ட சண்டை போடக்கூடாது. அப்பா வழி உறவுகள்கிட்ட நம்ம பெரிய அளவுக்கு நம்மளுடைய பவரை காட்டக்கூடாது, சரிங்களா? அடுத்தது குரு பகவான் நாலாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். அப்போ என்னன்னா கொஞ்சம் அந்த வீடு, நிலம், பூமி, சொத்து, வாகனம் இது சார்ந்த விஷயங்கள்லையும் நமக்கு ஒரு சில பாதிப்புகளை கொடுப்பார், சரிங்களா? அடுத்தது குரு ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்தாலும் முதல்ல லக் ராசியை பார்க்குறார். அப்போ ராசியை பார்க்கும்போது என்னென்னா ஆல்ரெடி முதல்ல உங்கள் ராசிக்குள்ள கேது இருக்கார். அப்போ குரு கேது பார்க்கும்போது ஞானம் பிறக்கும். ஆனால் அதே சமயத்தில் குரு தான் பார்வை இருக்கே, நம்ம வந்து எல்லாமே அதை செய்யலாம் இதை செய்யலான்னு என்ன பண்ணக்கூடாதுங்க, எதுலேயும் பெரிய அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா பார்ட்னர் போட்டோ அல்லது ஒரு தொழிலோ ஒரு புதுசாக நீங்கள் செய்யக்கூடிய ஒரு வேலையோ இந்த காலகட்டம் உங்களுக்கு அது சரியாக வராது, சரிங்களா? அடுத்தது உங்கள் ராசி பார்க்கறதுனால என்னென்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் போராடினாலும் இறுதியாக உங்களுக்கு அது கிடைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு கண்டிப்பாக குரு பகவான் கொண்டு வந்து விட்டுருவார். அடுத்தது மூணாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ மூணாம் இடம் சொல்லக்கூடிய தைரியம், வீரியம், இந்த இடத்த பார்க்கறதுனால என்னன்னா இங்கே சகோதர உறவும் அப்படிங்கிறப்ப பாதகாதிபதியாக இருந்து பார்க்கும்போது சகோதர உறவுல இந்த சொத்து ஏதாவது வந்து பத்திரம் பண்ணுறது அல்லது அவங்களுக்காக நம்ம ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் செய்யறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு பாதிப்பை கொடுக்கும். அப்போ இளைய சகோதர உறவு அப்படிங்கிறவங்ககிட்ட நம்ம கரெக்டாக இருந்துக்கணும். இல்லைன்னா இளைய சகோதர உறவு மூலமாக நமக்கு மன வருத்தங்களை கண்டிப்பாக கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது ஐந்தாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியத்தை தானே பார்க்குறாரு. இப்போ நல்லா தானே இருக்கும் அப்படின்னா அவர் பாதகாதிபதியாக இருந்து பார்க்கறதுனால இந்த காலகட்டம் கொஞ்சம் குழந்தைங்களுடைய ஆரோக்கியத்திலையும் குழந்தைங்களைய உங்களுடைய அதாவது குழந்தைங்களை நீங்கள் அவங்கள வந்து பராமரிக்கிறதும் கண்காணிக்கிறதும் கரெக்டாக இருக்கும். ஏன்னா அவங்களுடைய சில வழிமுறைகள் சில தவறான வழிகளுக்கு போகக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கும். அதையும் நீங்கள் கரெக்டாக அவங்கள வந்து கண்காணித்து அரவணைச்சு அவங்களோடு உங்களுடைய டைமை ஸ்பெண்ட் பண்ணி கொண்டு போனீங்கன்னா கண்டிப்பாக அதனுடைய பாதிப்பு உங்களுக்கு வராது. ஆக மொத்தத்தில் இந்த கன்னிராசிக்கு ஒன்று மூணு ஐந்தாம் இடத்தை குரு பகவான் பார்த்தாலுமே அவர் பாதகாதிபதியாக இருக்கிறனால பார்க்கக்கூடிய இடத்துலையும் சில பாதிப்புகளை கொடுப்பார். கொஞ்சம் நம்ம கவனமாக இருந்துக்கணும். எந்த இடத்துக்கு போகிறதா இருந்தாலும் நம்ம ஒரு பார்ட்னர்ஸ் போட்டு பண்ணுறதோ அல்லது வாழ்க்கை துணைகிட்டயோ அல்லது திருமணம் சார்ந்த விஷயங்கள்லையுமே கூட நம்ம கொஞ்சம் சில ஏமாற்றங்களை நம்ம சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் இருந்து பார்க்கறதுனால கொஞ்சம், ஆனால் இந்த காலகட்டம் கொஞ்சம் போராடி தான் உங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் எல்லாமே நமக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவான பலன்கள் தான். அவங்கவுங்களுடைய ஜாதகத்தில் இப்போ கன்னி ராசிக்கு தசாபுத்தி நல்லா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இதெல்லாம் பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. சரிங்களா? அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துக்கு வந்திருக்கிறதுனால உங்களுடைய அப்பா, இப்போ பெண்களாக இருந்தால் அப்பா வீட்டு குலதெய்வம், ஆண்களாக இருந்தால் உங்களுடைய அப்பா வழிபாடு பண்ண குலதெய்வமும் அவர் வழிபாடு பண்ண இஷ்ட தெய்வத்தையும் நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சித்தருடைய ஜீவ சமாதிக்கு நீங்கள் வாரமோ அல்லது மாதமோ உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரனைக்கும் நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். அதே மாதிரி என்ன அப்படின்னா உங்களுடைய ஜென்ம ராசி, ஜென்ம நட்சத்திரம் அல்லது ஜென்மம் நீங்கள் பிறந்த மாதத்தில் வரக்கூடிய அந்த மா நட்சத்திரத்தில் நீங்கள் குரு பகவானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. தந்தையாருக்கு செய்ய வேண்டிய காரியங்களை கரெக்டாக செய்யுங்க. அவருக்கு நம்ம சாப்பாடு கொடுக்குறதா இருந்தாலும் சரி, அவரை பராமரிக்கிறதா இருந்தாலும் சரி, இந்த காலகட்டம் நீங்கள் அவர் கரெக்டாக பார்த்துட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு அந்த பாதகம் சாதகமாக வேலை செய்யும். சரிங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொதுவான பலன்கள் தான். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டு நம்ம புவி வானவில் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் சார்பில் ஆறாவது ஆண்டு மகா குரு பயிற்சி மகா வேள்வியாகவும் நடக்க போகுது. இந்த ஆண்டு வந்து வந்து என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு பகவானுடைய அருளோடு ப்ளஸ் வந்து தன ஆகர்ஷண சங்கல்ப சக்தி கலசம் நம்ம வந்து பண்ணி நாற்பத்தெட்டு நாள் பூஜையில் வச்சு அந்த கலசங்கள் நம்ம கொடுக்க போகிறோம். இதை வந்து வேணுங்கிறவங்க முன்பதிவு செய்து நம்ம வாங்கிக்கலாம். குரு பகவானுடைய அருள் பார்வை வேணும், அருளாசி வேணும் அப்படின்னா இந்த யாகத்தில் நீங்கள் கலந்துக்கிட்டு உங்களுடைய பங்களிப்பை கொடுங்க. நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.